அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்றும் நாம் தொடர்பாடல் ஊடக கற்கை பாடப்பரப்பில் ஒரு காணொலி வழியாக உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய காணொளியில் அலகு ஏழு படைப்பாக்க மொழிப்பாவனை எனும் பாடப்பரப்பில் இலத்திரனியல் ஊடகங்களில் படைப்பாக்க மொழிப்பாவனை எனும் இந்த தேர்ச்சி மட்டத்தில் நாம் தொலைக்காட்சி ஊடகம் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் தொலைக்காட்சியானது ஒரு பூகோள சமூகத்தின் ஒரு போக்கினை மாற்றியமைத்த ஊடகமாக எமக்கு தரப்பட்டிருக்கின்றது. தொலைக்காட்சியானது ஒரு ஜனரஞ்சகமான அதிகளவான மக்கள் விரும்பக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான ஊடகமாக எனக்கு காணப்படுகின்றது. தொலைக்காட்சியானது ஓர் கலை ஊடகமாக கருதப்படுவதில்லை. காரணம் என்னவென்றால் தொலைக்காட்சியின் திரை சிறியது, அதனாலே நாம் சின்ன திரை என்று அழைக்கின்றோம். ஆனால் சினிமாவின் திரை ஒரு பிரம்மாண்டமான திரையாக உள்ளது. எனவே அதை நாம் கலை ஊடகம் என குறிப்பிடுவோம். அந்த வகையில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பிரதானமாக நாம் இரு வகைப்படுத்தலாம். முதலாவதாக புனைவு நிகழ்ச்சிகள், பிக்சன் என்று சொல்றேன் நாங்க இங்கிலீஷ்ல. இரண்டாவதாக புனைவற்றவை, நான் பிக்சன் அப்படின்னு நான் சொல்றேன். புனைவு என குறிப்பிடும் போது நாடகங்கள், திரைப்படங்கள், கார்ட்டூன்கள், கதைகள் இவ்வாறான விஷயங்கள் என்ன செய்யுது புனைவுகளுக்குள்ள நமக்கு உள்ளடங்கப்படுது. புனைவற்றவை என குறிப்பிடும் போது செய்தி அறிக்கைகள், பல்சுவை நிகழ்ச்சிகள் இவ்வாறான செய்தி இப்படியான விடயங்கள் நமக்கு புனைவற்றவைக்குள்ள உள்ளடங்கப்படுகின்றன. அந்த வகையில் புனைவு கமா புனைவற்றவை எனும் முதலாவது விஷயமாக நாங்க பார்க்கக்குள்ள முதலாவது நாங்க எடுத்தோம்னு சொன்னா புனைவு. இந்த புனைவு என்ற சொல்ல நாம பார்த்தோம்னு சொன்னா எங்களோட படைப்பாக்க ரீதியான தொடர்பாடல நாங்க முதலாவது வரைவிலக்கத்துல படிச்சுக்கிறோம். ஆக்ஸ்போர்ட் அகராதியில வரைவிலக்கத்தை நாங்க படிச்சுக்கிறோம். அதாவது புதியது புனைவு. புதியது புனைதல் என்று செல்லும் போது புதிதாக நான் ஒன்றை உருவாக்குதான் எனக்கு புனைதல் என்று சொல் இங்க குறிப்பிடப்படுது. எனவே புனைவு என குறிப்பிடும் போது நாங்க என்ன செய்யறோம், ஒன்றை உருவாக்குதல். நாங்கள் ஏதாவது ஒன்றை என்ன செய்யறோம், புதிதாக உருவாக்குதல் அல்லது எங்களால உருவாக்கப்பட்ட படைக்கப்பட்ட நிகழ்ச்சிகள் தான் என்ன இந்த புனைவுன்னு சொல்றேன். உதாரணமாக தொடர் தொடர் நாடகங்களை நாம் எடுத்தோமானால் இந்த தொடர் நாடகங்கள் இருக்கலாம் அல்லது திரைப்படங்கள் இருக்கலாம். இவை என்ன செய்யுது, இன்னைக்கு பல்வேறுபட்ட எழுத்தாளர்களால இயக்குநர்களால உருவாக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கு. எனவே என்ன உருவாக்கம் ஒன்று இருக்கிறதால அதை நாங்க சொல்ற புனை ஒன்று சொல்றோம். பல்வேறு நபர்கள் என்ன இங்க உருவாக்குனாங்க, இப்ப உருவாக்கப்பட்ட நான் சொல்றேன் புனை ஒன்று சொல்றேன். புனைவற்றவை என குறிப்பிடும் போது இங்க நடக்கின்ற சம்பவங்களை, நாளாந்த நிகழ்வுகள் என்ன, சமகால நிகழ்வுகளை நாங்க அவ்வாறே ஒரு அறிக்கை விட்டு வெகுசன ஊடகங்களை வெளியிடுவது தான் புனை ஒன்று சொல்லப்படுது. அப்ப நடக்கின்ற நிகழ்வுகள் விபத்துக்களா இருக்கலாம், இயற்கை அனர்த்தங்களா இருக்கலாம், சட்டவிரோதமான செயல்களா இருக்கலாம், ஊழல்கள், அரசு சார்ந்த முக்கியமான தீர்மானங்கள், அத்தியாவசிய பொருட்களோட விலையேற்றங்கள், இவ்வாறான சமூகத்துல காணப்படக்கூடிய முக்கியமான சம்பவங்களான விஷயம் உள்ளதை உள்ளவாறே குறிப்பிடணும்.
உதாரணமாக நாம் ஒரு இயற்கை அனர்த்தம் ஒன்று நடைபெற்றால் அதை நம்மால் படைப்பாக்கமாக சொல்ல இயலாது, சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு சில விசேடமான சந்தர்ப்பங்கள் நான் செய்யலாம், அது ஒரு படைப்பாக்கம் சொல்லலாம். ஒரு பிரபலமான நபர் இருந்த டைம்ல நீங்க என்ன செய்யலாம், ஒரு இசை மலை ஓய்ந்தது, ஒரு இசைக்கடல் ஓய்ந்தது, இவ்வாறு பிரபலமாக சொல்லலாம். ஆனாலும் என்ன, செய்தி என்பது உள்ளதை உள்ளவாறே குறிப்பிடும். எனவே புனைவு என்பது உருவாக்கி நாங்க சொல்றோம், புனைவற்ற எனக்குள்ள உள்ளதை உள்ளவாறே குறிப்பிடக்கூடிய விஷயமா இருக்குது. மீண்டும் ஒரு காணொளி நாம் சந்திப்போம்.